Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பதிவை பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் முருகப்பெருமானின் திருவருளோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. லைக், அதேமாதிரி இந்த பதிவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நிறையா இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். உணர்ச்சி, ரத்தம் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகனே. செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைன்னா ஜீவராசிகளுக்கு ஒரு தெம்பே வராது. சக்தி பூமியோட பையன், அதுதான் பௌமன்னு பேர். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில அதிக அற்புதமாக ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா தனுசு ராசிக்கு வரப்போறார். ஆல்மோஸ்ட் தனுசு ராசியும் அவரோட நட்பு கிரகமான குருவோட வீடு தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிரயாணம் பண்றார். தனுசு ராசிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னாலே பாக்யஸ்தானம், அற்புதமான இது. அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார் காலச்சக்கர தத்துவத்தின்படி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாட்டிலேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ அதெல்லாம் விலகி இப்போ நல்லபடியான சுபிக்ஷம் ஏற்படும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இது மட்டும் ஏன் ஷார்ட் பீரியட் உங்களுக்கே தெரியும். தனுசு ராசினாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு பாதம், ஒரே ஒரு பாதம் தான் அங்கே இருக்கு. அப்போ உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாதத்தில் சஞ்சாரம் பண்றதுனால தான் இந்த ஷார்ட் பீரியட். அந்த வகையில் இந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பௌமன்னா ஏற்கனவே சொன்னேன், பூமியின் மைந்தன்.
இந்த பூமியின் மைந்தன் செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் வந்து எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, யோகம் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வீடு உண்டு. சாதாரணமாகவே இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னு அந்த இதில் பிறக்கிறாங்க பாருங்க, மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், மேக்சிமம் அவங்க வந்து சொந்த வீட்டில் இருப்பாங்க. இல்லை ஒரு காணி நிலமாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான பேச்சு. இந்த பூமிக்காரவன் மங்களக்காரவன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது சகாய அதிபதி, ஜீவனாதிபதி, மேஷம் விருச்சிகத்துக்கு அதிபதி, மூன்று பத்து குடை அதிபதி. உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவரே இந்த செவ்வாய், முயற்சிகளை கொடுக்குறவரே செவ்வாய். ஜீவனம் விஷயமா, ஜீவனம்னாலே உத்தியோகம், தொழில், வியாபாரம். அது எந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி, மூட்டை தூக்குற உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு பவரை கொடுக்கறது இந்த செவ்வாய் பகவான். இந்த மூன்று பத்து குடை அதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜீவனஸ்தானத்துல திக்பலம் அடைந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திருந்தார். உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. பத்தாம் இடத்துல இருந்து உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம், எல்லாத்துலயுமே கொடுத்தார். குடும்பத்துல சந்தோஷம், எல்லாமே ஒரு மன நிம்மதியான ஒரு போக்கு. சில விஷயங்கள் சில நேரங்கள்ல நடக்கல அப்படின்னாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமா நடந்து ஒரு மன சந்தோஷத்தை கொடுத்து. அந்த வகையில ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி இந்த செவ்வாய் பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லாபஸ்தானத்துல வந்து குருவோட பார்வையை வாங்கிக்கிறது அதி அற்புதம். ஏன்னா இந்த லாபஸ்தானமும் உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று. வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் வருகிறார். யார் இவரு? உங்களுக்கு ஜீவனாதிபதி. அப்ப ஜீவன விஷயமா உங்களுக்கு நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு ஏற்றம், நீங்க எதிர்பார்த்த அந்த உயர்வுகள், அரியர்ஸ், போனஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுமாதிரி தொழில் வியாபாரம், ரொம்ப நாளா ஒரு வங்கி கடன் உதவியை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது பேப்பர்லாம் மூவ் ஆயிடுத்து, மேனேஜர் சைன் பண்ணா சாங்ஷன் ஆயிடும். அது ஏதோ ஒரு இதில் தடையா இருக்கு, இப்போ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதனாலே அந்த பணத்தை போட்டு அந்த முதலீடை போட்டு ஒரு தொழிலை விருத்தி அடைய வைப்பீங்க. அப்போ அது லாபம் உங்களுக்கு வரும். சில பேருக்கு எடுத்த உடனே லாபம் வரும். சில பேருக்கு தொழில் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் லாபம் வரும். ஆனால் இவங்களுக்கு இப்போ காலகட்டம் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்த உடனே அந்த ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே பெஸ்ட் எலெக்ஷனாக வந்துடுவாங்க. சில பேர் எவ்வளோ எலெக்ஷனாலும் வரமாட்டாங்க. தனித்து போட்டிடுறேன் தனித்து போட்டிடுறேன்னு உட்காந்துட்டு எல்லா எலெக்ஷன்லேயும் போட்டிடுவாங்க, வராது. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே எலெக்ஷனில் இறங்குவாங்க, பெஸ்ட் எலெக்ஷனாக முடிஞ்சிடும், பதவியில் வந்துடுவாங்க. அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அதிக அற்புதமான உன்னதமான ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு.
உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம். அதுமாதிரி உங்களோட நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுமாதிரி வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதுமாதிரி இந்த நேரத்துல நீங்க வாங்கக்கூடிய ஒரு சில வேலைகள்லாம் அற்புதமா இருக்கும். இந்த பணியாளர்கள் உங்ககிட்ட கீழே வேலை பார்க்குறா பாருங்க, உங்களுக்கு இப்போ நீங்க டீம் லீடர் அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் அழகாக வேலை வாங்குவீங்க, மிரட்ட மாட்டீங்க, உருட்ட மாட்டீங்க. அழகாக வேலை வாங்குறதுனால மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு சகாயமாக இருப்பாங்க. ஏன்னா சகாயாதிபதி இந்த செவ்வாய் பகவான். அதுமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும். குடும்பத்தில் முதல்ல குழப்பங்கள் குறையும். எதிர்பாராத ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவுத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளெல்லாம் செய்யுங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பம் எதாக இருந்தாலுமே, நண்பர்கள் எது இருந்தாலுமே கொஞ்சம் கேர் எடுத்து பொறுமையாக பண்ணுங்க. இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு ஒன்பது கூடைய அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூராடம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வர சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும் நிறைய பேருக்கு. அதேமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த வகையான மாற்றம்ங்கிறத நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏதாவது ஒரு வகையில் அவன் உங்களோட நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப நாளாக சில வேலைகள் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த காலகட்டம் இந்த இப்போ அமைஞ்சது உங்களுக்கு, அதெல்லாம் நடக்கும். தந்தையாரின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக நீங்கள் ஸ்கெட்ச் போடுவீங்க. எதுக்காக? உங்களோட முன்னேற்றத்திற்காக, உங்களோட உயர்வுக்காக. அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதேமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த மொபைல் வாங்கணும், இந்த மொபைலை கொடுத்துட்டு வேறு நல்ல ஒரு ஆப்பிள் அந்த மாதிரி இல்லைன்னா ஐஃபோன் அந்த மாதிரி பெருசாக வாங்கலாம், நல்ல ஒரு இதுவா, அப்போ தான் நமக்கு ஒரு டிக்னிட்டி அப்படின்னு. அப்போ அந்த எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த உங்கள் நே இந்த நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் நட்சத்திர சாரமான இதில் அந்த பூராட நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் அதுவும் பதினோராம் இடத்துல இருந்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குருவோட பார்வையும் வாங்குறார், அற்புதம்.
பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணை சப்போஸ் உங்களோட நீங்கள் இந்த கும்பராசியில் ஆண் அப்படின்னா உங்கள் மனைவி மூலமாக, மனைவியின் உறவினர்கள் மூலமாக, அதே மாதிரி பெண் அப்படின்னா உங்களோட கணவர் மூலமாக அல்லது கணவரின் உறவினர்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனதிற்கு இனிமையாக இருக்கும். அதேமாரி நண்பர்கள் வட்டாரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நண்பர்கள் ஜாலியாக அழிச்சுட்டு ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அதேமாரி நண்பர்கள் மூலமாக போயிட்டு வந்துட்டு உங்களோட கலத்திரத்தை அழிச்சுக்கிட்டு ஒரு குடும்ப பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அது முடிச்சு வந்த உடனே நண்பர்கள் அவங்க குடும்பத்தோடு நீங்கள் உங்கள் குடும்பமும் சேர்ந்து போயிட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ பயணங்கள் அற்புதமாக சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. முருகப்பெருமான மனசார தியானம் பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது லாபஸ்தானமாகிய உபஜயஸ்தானங்களில் ஒன்றில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.